பாஸ்கர் மேடம் இருக்காங்க இல்லையா அவங்க ஒரு சிறந்த பேச்சாளர் மட்டும் இல்லை அவங்க ஒரு அருமையான எழுத்தாளர் அவங்க எழுதின புக்கு இங்கே இருக்கும்னு நினைக்கிறேன் சிறகை விரி பற அப்படின்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறாங்க நீங்கள் வாய்ப்பு இருந்தால் அந்த புக்கை கண்டிப்பாக வாங்கி படிக்கணும் எல்லாருமே படிக்க வேண்டிய ஒரு மோட்டிவேஷ்னல் புக் நம்ம யூ கேன் வின் இந்த மாதிரி வெளிநாட்டு ஆட்கள் எழுதுனது தான் விரும்பி படிக்கிறோம் ஆனால் நம்ம மக்கள் எழுதின சிறந்த புத்தகங்கள் நிறைய நம்மால் படிக்கப்படாமல் இருக்கிறது அவங்க அதில் ஒரு சம்பவம் சொல்லியிருப்பாங்க டாக்டர் ஹோவர்ட் சாமர்வல் அப்படிங்கிற ஒரு இங்கிலாந்துக்காரர் அவருடைய லட்சியம் என்னன்னா எவரெஸ்டில் ஒரு தடவையாவது ஏறி அந்த உச்சியை தொற்றணும் அப்படிங்கிறது அவருடைய லட்சியம் பல தடவை முயற்சி பண்ணி தோத்து தோத்து போயிருக்கிறார் கடைசியாக ஒரு தடவை இந்த தடவை எப்படி ஜெயிச்சு ஆகணுண்டான்ட்டு ஒரு ஏழு எட்டு பேர் ஷர்பா ஷர்பானா அந்த திபத்து நாட்டுக்காரங்க இமயமலையே ரொம்ப நெருக்கமாக வளரும்போதே உணர்ந்தவர்கள் ஒரு ஏழு எட்டு ஷெர்பாவை கையோட கூப்பிட்டுக்கிட்டு இது வரைக்கும் போன பாதையில் போக வேண்டாம் வேற பாதையில் போகணும் அவங்களை கட்டாயப்படுத்தி கூப்பிட்டு போயிருக்கிறார் கிட்டத்தட்ட பாதி தூரத்துக்கு மேலே போயிட்டாங்க அடித்து பிடிச்சி போகிறாங்க பார்த்தா ஒரு பெரிய பனி அறிவு அவளாஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஒரு பனி அறிவு அப்படியே புறப்பட்டு வருது அவ்வளோதான் நம்ம எல்லாரும் சோழி முடிஞ்சோம் அப்படின்ட்டு அப்படியே அதிர்ந்து போய் அவர்கள் நிற்கிறார்கள் அந்த வர்ற அருவி இவருக்கு முன்னாடி ஒரு இமயமலையினுடைய ஒரு பாறை அப்படியே குச்சி மாதிரி நிற்கிது அந்த குச்சியில் தட்டி அந்த பனி அருவி ரெண்டா பிரியுது இவர் கரெக்டாக அந்த குச்சிக்கு முன்னாடி நிக்கிறார் அப்படி ரெண்டா பிரிஞ்சு இவர் பக்கத்துல இருந்து அந்த எட்டு வேறையும் அள்ளிட்டு போயிடுது கண்ணுக்கு முன்னாடி அப்படியே அள்ளிட்டு போயிடுது இவர் அப்படியே நிக்கிறார் கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள கூட வந்தவங்க எல்லாரும் காலி இவருக்கு முன்னாடி அந்த குச்சி இருக்கிறது அந்த பனி அருவி அது மேல இப்படி வந்து இவர் பார்க்கும்போது அது சிலுவை மாதிரி தெரிகிறது அவர் ஒரு கிறிஸ்தவர் ஒரு சிலுவை அவருக்கு முன்னால இருக்கிற மாதிரி தோற்றம் அளிக்கிறது அவருக்கு அப்படியே படபடன் வருது கூட வந்தவங்க எல்லாரும் இறந்து போன பிறகு என்னை மட்டும் ஏன் ஆண்டவரை உயிரோடு வைத்திருக்கிறீர்கள் நான் மட்டும் ஏன் சாகாமல் இருக்கணும் நானும் செத்துடுறேன்னு சாகலான்னு நினைக்கிறார் உள்ளுக்குள்ளே இருந்து ஒரு குரல் கேட்கிறது இத்தனை பேரை அடித்து கொண்டு போன பணி அருவி உன்னை ஏன் அடித்து கொண்டு போகவில்லை அப்ப நீ தப்பிச்சதற்கு நீ பிழைத்ததற்கு நீ சாகாமல் இருப்பதற்கு ஏதோ ஒரு காரணம் இருக்கிறது அந்த காரணத்தை கண்டுபிடித்து விட்டு அதற்கப்புறம் செத்துப்போம் உள்ளிருந்து ஒரு குரல் கேட்கிறது உடனே கீழே இறங்கி இந்தியா முழுக்க திரிகிறார் ஏன் நான் உயிரோடு இருக்கிறேன் நான் ஏன் சாகவில்லைன்னு தேடிட்டே இருக்கிறார் அவர் ஒரு டாக்டர் திருவனந்தபுரத்துக்கு நெய்யூர்னு ஒரு கிராமத்தை தாண்டி போகும்போது அங்கே உள்ள ஒரு மருத்துவமனையை பார்க்குறார் பார்த்தாலே ஓடெல்லாம் பேந்து போய் ஒரு பரிதாபமான மருத்துவமனை ஒரே ஒரு டாக்டர் தான் இருக்கிறார் ஐநூறு நோயாளிகள் வெளியில் உட்காந்துருக்கிறாங்க பயங்கரமாக காலராக பரவி கொண்டு இருக்கிற ஒரு காலகட்டம் எல்லாம் இன்னைக்கோ நாளைக்கோன்னு சாக கிடக்கிறாங்க இந்த இடத்தில் நமக்கு வேலை இருக்கிறது என்று உள் உணர்வு சொல்லுகிறது அந்த மருத்துவமனைக்கு போய் இன்சார்ஜ் எடுத்துக்கிறார் அவருடைய சொந்த சொத்தை எல்லாம் இங்கிலாந்துக்கு போய் விற்று அந்த பணத்தை வைத்து அந்த ஊரில் ஒரு மிக பிரமாண்டமான மருத்துவமனையை தன் செலவில் கட்டுகிறார் அந்த மக்களை எல்லாம் காப்பாற்றுகிறார் இருபது வருடம் அந்த ஊரில் இருந்து தன்னுடைய பணி இனிமே தேவையில்லை என்று தோன்றிய பிறகு இங்கிலாந்துக்கு போய் கொஞ்ச காலம் இருந்துவிட்டு இறந்து போகிறார் இந்த கதையை நான் ஏன் சொல்லுகிறேன் என்றால் நம்ம எப்பயுமே ஒரு கேள்வி நமக்குள்ள வந்துகிட்டே இருக்கும் நாம் ஏன் வாழ்கிறோம் நாம் ஏன் வாழணும் எதுக்காக கடவுள் நம்மளை இப்படி வாழ வச்சிருக்கான் இந்த கேள்வி எல்லாருக்குள்ளேயும் ஏதோ ஒரு கட்டத்தில் வரும் இல்லையா இனிமேல் அந்த கேள்வியை அழிச்சிருங்க நான் ஏன் வாழ்கிறேன் அப்படிங்கிற கேள்வியை அழிச்சிட்டு நான் ஏன் சாகாம இருக்கிறேன்னு கேட்டு பாருங்க ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு நான் ஏன் வாழ்கிறேன் அப்படிங்கிறத விட்டுட்டு நான் ஏன் சாகாம இருக்கிறேன்னு ஒரு கேள்வி கேட்டு பாருங்க அந்த கேள்விக்கான பதிலை நீங்கள் தேடி போனால் ஒரு உன்னதமான காரணம் உங்கள் முன்னால் கைகட்டி நிற்கும் அதுதான் வாழ்க்கைக்கான ஒரு பதில் இத்தனை கொரோனா வந்தது இல்லையா நம்ம கண்ணுக்கு முன்னாடி எத்தனை பேர் காணாமல் போனார்கள் நம்ம தெருவில் நம்ம சொந்த பந்தத்துல நமக்கு தெரிஞ்சவங்க நம்ம நண்பர்கள் எத்தனை பேர் போனாங்க இப்ப உங்க மொபைல் எடுத்து பாருங்க அந்த மொபைலில் எத்தனை பெயர்கள் இருக்கிறது அவர்கள் உயிர்கள் இன்னைக்கு இல்லை இல்லையா அவங்க அழிக்க மனசு இல்லாமல் அப்படியே வச்சுருக்குறோம் இல்லையா அவங்கெல்லாம் போயிட்டாங்க நம்ம ஏன் இருக்கிறோம் அவங்க பாவம் பண்ணவங்களா நம்மலாம் புண்ணியம் பண்ணவங்களா இல்லை இல்ல இல்லை தானே எங்க இப்படி உட்காந்துருக்குறீங்க ஆனால் நம்ம ஏன் உயிரோடு இருக்கிறோம் அப்ப ஏதோ ஒரு மகத்தான காரணம் நாம் உயிர் வாழ்தலில் இருக்கிறது என்பதை உணர வேண்டும் என்றால் நான் ஏன் சாகாமல் இருக்கிறேன் என்கின்ற கேள்வியை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள் பொதுவாக எப்பயுமே நமக்கு ஒரு பிரச்சனை என்னன்னா நம்மளை மத்தவங்க புரிஞ்சுக்கிடணும்